மைத்திலே, நாளைக்கு என்ன டிஃபன்?
ம், பொங்கல் கொச்சு பண்ணலான் இருக்கேன்.
அடாட்டா, பியூட்டிஃபுல் காம்பினேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீ ஒன்று பண்ண, அட நாளைக்கு பண்ண.
ஏமாமா
இல்லைம்மா, நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்காக திருவான்மியூர் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. மத்தியானம் தான் வருவோம்.
கல்யாணமா? யார் கல்யாணம்?
அது இப்போ நான் சமீபத்தில் கும்பகோணம் போயிட்டு வந்தேன் இல்லையா, அங்கே பழைய சிநேகிதன் ஒருத்தனை பார்த்தேன். அவன் பிள்ளைக்கு கல்யாணம், டேய் சாரங்கா நீ வந்துவிடுன்னு வருண்டி வருண்டி கூப்பிட்டான். மெட்ராஸில் கல்யாணம், நாம் இங்கே இருக்கோம், ஒரு நடை எட்டிப்பட்டு வந்துடலாமேன்னு தான்.
அது சரி அது சரி, போயிட்டு வாங்கோ. கல்யாணம்னு ஒன்னதான் ஞாபகத்துக்கு வருது. இந்த வைதேகி பிரச்சனையில மறந்தே போயிட்டேன்.
என்ன விஷயம்?
ஊருக்கு போனேளே, தேசிகாச்சாரி மாமாவை பார்த்தேளா? நம்ம கண்ணன் ஜாதகத்தை கொடுத்தேளோ?
கொடுத்தேன் கொடுத்தேன்.
என்ன மாமா சொரத்தே இல்லாம சொல்றே? ஜாதகம் பொருந்தலையா? இல்ல நம்மாத்துல சம்மந்தம் பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கு இஷ்டம் இல்லையா?
அப்படி இல்லைம்மா, அவருக்கு நம்ம நாட்டில் பொண்ணு கொடுக்கறதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இன்ஃபேக்ட் அவர் மூத்த பொண்ணு லட்சுமியோட ஜாதகம் நம்ம கண்ணனோட ஜாதகத்தோட ரொம்ப நன்னா பொருந்தி இருக்கு.
அப்புறம் என்ன?
நான் கண்ணனோட சம்பளம், படிப்பு, அவன் வேலை பார்க்குற கம்பெனி எல்லாத்தையும் சொன்னேன். உடனே அவர் அந்த கம்பெனியோட முதலாளி பேர் என்னன்னு கேட்டார். நான் அவ நம்ம பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேரையும் அவள் ஆம்பளையா பேரையும் சொன்னேன். அதை கேட்ட உடனே அவன் மூஞ்சி அப்படியே இருண்டு போயிடுத்து. அதுக்கப்புறம் தான் அவர் இந்த குண்டை தூக்கி போட்டார்.
குண்டா? என்ன மாமா சொல்றே?
அது கண்ணனுக்கு வேலையே இல்லைன்னாலும் பரவாயில்ல, என் பொண்ணை கொடுக்குறேன், ஆனால் அவன் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுடணும் அப்படிங்கிற.
இது என்ன மாமா அதிசயமா இருக்கு? எல்லாரும் நல்ல உத்தியோகத்துல இருக்கிற புள்ளதான் வேணும்பா, இவ இருக்கிற உத்தியோகத்தை விட சொல்றாளே.
மைதிலி, ஒருவேளை வேதம் அதிகமா படிச்சதுனால அவருக்கு மூளை குழம்பு போயிடுச்சோ என்னமோ.
அம்மா, தயவு பண்ணி அவரை பற்றி அதை மாதிரிலாம் சொல்லாதீங்கோ. அவர் ஏதாவது சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கண்ணன் வேலை பார்க்குற கம்பெனியோட முதலாளி பேரையும் அவள் ஆத்துக்கார பேரையும் சொன்னதுக்கு அப்புறம்தான் அவர் இதை சொன்னார்.
அவ முதலாளியும் அவ ஆத்துக்காரியும் நம்ம பக்கத்தை சேர்ந்தவான்னு சொன்னேன் இல்லையா? ஒருவேளை அவ குடும்பத்துக்கோ தேசிகாச்சாரி மாமா குடும்பத்துக்கோ பழைய விரோதம் ஏதானு இருக்கோ என்னமோ.
இருக்கலாம், யார் கண்டது? ஏமாமா நீங்க கும்பகோணத்துல இத்தனை வருஷமா இருக்களே, தேசிகாச்சாரி மாமா குடும்பத்துக்கும் அவளுக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் கும்போணத்தில் செட்டில் ஆகி பத்து வருஷம்தான் ஆறுது. நான் கும்போணத்துக்கு போனதுக்கப்புறம் அப்படி ஒன்றும் நடந்ததா தெரியல. ஒருவேளை இது ஜென்ம பகையோ என்னமோ.
நீங்க தேசிகாச்சாரி மாமா கிட்ட என்ன காரணம்னு கேட்டிருக்கலாமே.
கேட்காம இருப்பேனா? கேட்டேன். அதுக்கு அவர் ரொம்ப மோசமான குடும்பம்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார். புடி கொடுத்தே பேசலை. ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காதேன்னு சொல்லி அவர் என் வாயை அடைச்சுட்டார்.
சரி விட்டு தள்ளுங்க. நம்ம கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல.
ஆமா மாமா, நல்லவா கிட்ட நல்ல சம்பாத்தியம் வாங்கிட்டு இருக்கான். இவா பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இந்த உத்தியோகத்தை விடணுங்கிற அவசியம் இல்ல. என்ன சொல்றேள்?
வாஸ்தவம்தான். இருந்தாலும் நம்ம தேசிகாச்சாரி ரொம்ப நல்லவர்.
என்ன மாமா?
மனசால கூட பொறத்தையாருக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். அவர் ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு தடவை யோஜனை பண்ணிட்டு தான் அதை சொல்லுவார்.
மாமி, இருந்தாலும் ஒரு வார்த்தை கண்ணங்கிட்ட இத பத்தி கேட்டுட்டு.
இதை பாரு வைதேகி, இங்கே பெரியவா பேசின்னு இருக்கோமோனோ, சித்த சும்மாரு. மைத்திலி, நான் எதை செஞ்சாலும் அவரோட யோசனையை கேட்காம நான் செய்ய மாட்டேன். வைதேகி விஷயத்தையும் நான் அவர்கிட்ட கேட்டேன். நீ அவளை பிறந்தாத்துக்கு அழிச்சுன்னு வராதேன்னு சொன்னார். அவர் சொல்றது தான் எனக்கு வேத வாக்கு. அவர் வார்த்தை இது வரைக்கும் நான் மீறினதில்லை, இனிமேலும் மீற மாட்டேன்.
நீங்க என்னதான் சொல்ல வரேள்?
மூஞ்சியில் அடித்த மாதிரி வேலையை விட்டுருன்னு அவரே சொல்றாருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். கண்ணா அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கறது எனக்கும் பிடிக்கல. நீ அவனை அந்த வேலையை விட்டுட சொல்லு, வேற ஏதாவது நல்ல வேலையை பார்த்துக்க சொல்லு.
மாமி,
என்ன வைதேகி, ஏதோ சொல்ல வந்துட்டு பாதிலேயே நிறுத்திட்ட? சொல்லு.
ஒண்ணு இல்ல மாமி, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு.
ஆமா,
என்னடா வாசு?
வர வர மாப்பிள்ள பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. ஏமாமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவருக்கு மூளைகள் ஏதாவது மழுங்கி போச்சா? ஏன் அப்படி நடந்துக்கிறாரு?
பொறு பொறு பொறு, நீ பாட்டு படபடன்னு புரிஞ்சுட்டே போற, எனக்கு எப்படி புரியும்? ஃப்ரிட்ஜை திறந்து ஜில்லுன்னு ஜலத்தை குடிச்சிட்டு நிதானமா நடந்தாலும் அப்படியே சொல்லு.
எனக்கு தண்ணி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
சரி, வேணான்னா விட்டுரு. அப்படி என்னதான் மாப்பிள்ளை பண்ணார்?
அந்த கண்ணை இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்திருந்தான். உன் மாப்பிள்ள என்ன பண்ணார் தெரியுமா?
பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறது இருக்கே, அது பெரிய புண்ணியம்.
அவர் இப்படி பண்றதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா இனிமே அவர் ஆபீஸ்க்கே வரக்கூடாது. அதுக்கு என்ன வழியோ முதல்ல அதை பண்ணு. நான் அவள் தான் சொல்லுவேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத வாசு, கூடிய சீக்கிரத்துல நீ நினைக்கிறத நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் என்ன மாயாவியா? நாடோடி, சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு சுத்திக்கிட்டே இருப்பேன். அது சரி, நான் இங்க இருக்கிறத நீ எப்படி கண்டுபிடிச்ச?
ரங்கநாதன் சார் தான் சொன்னார் சாமி.
இத பாரு, நீ என்ன சாருன்னு கூப்பிடு, ஐயான்னு கூப்பிடு, ஆனா சாமின்னு மட்டும் கூப்பிடாத. ஏன்னா அது நான் இல்லை.
சரிங்க சாமி. சரிங்க சார்.
அது சரி, அன்னைக்கு தற்கொலை பண்ணிக்க போன பொண்ணை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்தது நீதானே?
ஆமா.
அந்த பொண்ணு எப்படி இருக்கா? அவ பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சதா?
ஆ, கிடைச்சது சார். அவ ஹஸ்பண்டு அவளை கூட்டிட்டு தனி கொடுத்தன போறேன்னு சொல்லியிருக்கார்.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, இப்ப நீ எதுக்காக என்ன இங்க பார்க்க வந்த?
எனக்கு ஒரு சந்தேகம், அதை உங்கள்கிட்ட கேட்டு விட தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சந்தேகம்?
வேதங்கிறது என்ன? ஏன் சார் அப்படி பாக்குறேன்? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா?
நீ தப்பா கேட்கல, எனக்கு தான் திகப்பா இருக்கு.
ஏன்?
இல்ல, உன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இந்த காலத்துல காலேஜ், படிப்பு, இன்டர்நெட்டு, காதல், பொழுதுபோக்குன்னு இப்படித்தானே சுத்திட்டு இருக்காங்க. நீ ஒரு வித்தியாசமான பொண்ணா இருக்க. பெரியவங்களுக்கே அக்கறை இல்லாத ஒரு விஷயத்த நீ கேக்குற. அதுக்கு ஏதாவது விசேஷ காரணம் இருக்கணுமே.
குறிப்பிட்ட காரணம்னு ஒன்றும் இல்ல, ஒரு ஆர்வத்துல தான் கேக்குறேன். வேதம்னா என்ன?
வேதம் ஒரு கடல், நான் ஒரு கிணத்து தவளை. என்னால் அதை எப்படி விவரமா சொல்ல முடியும்? இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவராசியும் மனுஷன்ல இருந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வரைக்கும் பகவான போய் அடையிறதுக்கு வழிகாட்டுற வழிகாட்டி தான் வேதம்.
புரியலையே.
எனக்கு தான் புரியல. வேதங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது, அனுபவத்தால உணரணும்.
சரி, இந்த வேதத்தை எழுதுனது யாரு?
அது யாராலும் எழுதப்பட்டது இல்ல. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால அது ஒலி வடிவமா கடவுளுடைய குரலா காத்துல மிதந்து வந்து ரிஷிகள் காதுல ஒலிச்சுது. அதை அவங்க ஒழுங்குபடுத்தி தன்னோட சிஷ்யர்களுக்கு போதனை பண்ணாங்க. அந்த சிஷ்யர்கள் தங்களுடைய சிஷ்யர்களுக்கு போதனை பண்ணாங்க. இப்படி தலைமுறை தலைமுறையா வாய் வழியாவே வந்த ஞானம் அது.
ஓ, அப்போ அது எழுத்து வடிவத்துல இல்லவே இல்லையா?
ஆரம்பத்துல அது எழுதப்படவே இல்லை. ஆனா வேதம் பிறந்து சில ஆயிரம் வருஷங்களுக்கு பிறகு சில ரிஷிகள் புராதனமான சமஸ்கிருதத்துல அதை எழுதி வச்சாங்க. இன்னைக்கு இருக்கிற சமஸ்கிருதத்துக்கும் அந்த சமஸ்கிருதத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால ரொம்ப பேருக்கு புரியல. ஆனாலும் சில ஆச்சாரியார்கள் வேதத்துக்கு வியாக்கியானம் எழுதியிருக்காங்க. அதுதான் இப்ப நமக்கு பிரமாணம்.
சரி, இந்த குடும்பம், கல்யாணம் இத பத்தி வேதத்துல ஏதாவது சொல்லியிருக்கா?
அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னிய வலம் வந்து பண்றதுதான் கல்யாணம்னு வேதத்துல சொல்லி இருக்கிறதா சொல்றாங்க.
ஆ, அப்போ இந்த தாலி கட்டுறது, ஜானவாசம் இதெல்லாம் நம்ம வேதத்துப்படி தானே பண்றோம்?
அதெல்லாம் இடைப்பட்ட காலத்துல ஏற்பட்ட சடங்கு. ஏதோ நம்ம பெரியவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை விடு, இப்ப உன் குழப்பம் என்ன அதை சொல்லு.
இல்ல, ஒரு குடும்பம் வேதத்தை மீறுறதுன்னா என்ன அர்த்தம்?
வேதங்கிறது புரியாத ஒண்ணுதான். ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் வேதத்தை மீறினதா சொல்றாரு. அது சொந்த லாபத்துக்கா இல்ல பொது நோக்குக்கா?
தெரியல சார்.
பொதுவா ஒன்னே ஒன்னு சொல்றேன், அடுத்தவங்களுக்கு கெடுதல் ஏற்படாம அவங்க அந்த காரியத்தை செஞ்சிருந்தா அத வேதம் தப்புன்னு சொன்னா கூட தப்பே இல்லை. சாஸ்திர சம்பிரதாயங்கள் அதைத்தான் சொல்லுது. ஸ்ருதிங்கிறது வேதம், ஸ்மிருதிங்கிறது சாஸ்திர சம்பிரதாயம். வேதம் மாறாதது, சாஸ்திர சம்பிரதாயங்கள் மாறக்கூடியது. உதாரணமா கல்யாணத்துக்கு முன்னாலே இப்ப நாமெல்லாம் ரிசப்ஷன் நடத்துறோம். அது எந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு? எந்த தர்ம சாஸ்திரத்துல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு? ஆனா அதை நாம செய்யறோமே. அப்புறம் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஜானவாசம், அது எந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு?
ம்,
எந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு? அதை நாம செய்யலையா? அப்புறம் பாணி கிரகணம் முடியறதுக்கு முந்தி மணமக்களை கை கொடுத்து வாழ்த்தக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா இப்ப எல்லாரும் வந்து அப்பப்ப வாழ்த்திட்டு போறாங்க. அது சாஸ்திரத்திலேயா சொல்லப்பட்டிருக்கு? அதனால நமக்கு சௌரியமாவும் வசதியாவும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சாஸ்திரத்து மேல பழிய போட்டு நாம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இத பாரு, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, பிரத்தியாருக்கு உதவி பண்றதுக்கு தான் சாஸ்திரம் சம்பிரதாயம், நீ சொல்றியே வேதம், அதெல்லாம் மீறதுல தப்பே இல்லை. ஏன்னா பிரத்தியாருக்கு உதவி பண்றதுக்கு தான் இந்த ஜென்மமே எடுத்திருக்கோம். புரியுதா? நீ ஏதோ ரொம்ப கலக்கத்துல இருக்கா மாதிரி தெரியுது. தைரியமா போ, உன் குழப்பமெல்லாம் தீந்து போயிடும்.
சரிங்க சார், ரொம்ப thanks. நான் வரேன்.
கவலையே படாத, போயிட்டு வா.
என்ன மாலதி இப்படி உட்காந்துட்டு இருக்க?
வேற எப்படி உட்கார சொல்ற?
மாப்பிள்ள ஆஃபீஸ் கிளம்ப நேரம் ஆயிடுச்சு. டிஃபன் காஃபி ரெடி பண்ணிட்டியோ?
இன்னைக்கு காஃபி டிஃபன் சாப்பாடுலாம் ஹோட்டல்ல இருந்து தான். ரொம்ப தலைவலின்னா
ம் வாரத்தில் ஆறு நாள் ஹோட்டல்லேருந்து வருது. ஏதோ ஒரு நாள் பேருக்கு சமைக்கிறேன், அதுவும் இன்னைக்கு முடியலையா? ம்
என்ன முணுமுணுப்பெல்லாம் பலமா இருக்கு.
ஒன்றும் இல்லை மாலதி. மாப்பிள்ளை பூஜையில் முடிச்சாரோன்னோ?
இன்னும் திருப்பள்ளி எழுச்சியே ஆள போல இருக்கு. பாரு, ரூம் கதவு இன்னும் திறக்கல.
மணி எட்டு இருக்குமே, ஒன்றுமா தூங்கிட்டு இருக்கார்.
உன் மொத சம்சாரத்தை தேடி கண்டுபிடிக்க சொன்னனே, அதை செஞ்சியா?
தேடாம என்ன சாமி?
சந்தேகத்தோட ஆரம்பிச்சா எந்த காரியமும் உருப்படாது. முதல்ல மனசுல நம்பிக்கை வேணும்.
ஆகட்டும் சாமி, உலகத்துல எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் அவளை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
முதல்ல அதை செய். அவளை தேடி கண்டுபிடிச்சா மற்ற பிரச்சனைகள் தானா தீந்துரும்.
வாங்க மாப்பிள்ள. என்னடா இது, நீங்க பூஜை பண்ற நேரம் ஆயிடுத்த, இன்னும் பெட்ரூம் மட்டும் வெளியே வரலையே, உடம்பு உடம்பு சரியில்லையோன்னு மாலதி கிட்ட இப்பதான் கேட்டுன்றதேன். நல்ல வேலை நீங்களே வந்துட்டேன். என்ன மாப்பிள்ள, உடம்பு உடம்பு சரியில்லையா?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. மாலதி, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இது, எவ்வளோ பெரிய தலைப்போகிற வேலையாக இருந்தாலும் கார்த்தால ஒரு ஹாஃப் அன் அவர் பூஜை ரூமில் உட்காராம போக மாட்டேலே. இன்னைக்கு என்ன ஆயிடுத்து உங்களுக்கு? என்ன மாப்பிள்ள யோசிக்கிறேன்?
இவ்வளவு நாளா பூஜை ரூம் உள்ள உட்காந்து தேடிட்டு இருந்தேன். ஆனா இருக்கிற இடத்தை தேடிண்டு போன்னு ஒரு பெரியவர் சொல்லிட்டார்.
பனித்துளியானி சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.